நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் இந்த ஒரு விஷயத்த பண்ணணும். அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நான் மேரேஜ் ஆகணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஏன் மேரேஜ் ஆகலை? இல்லாட்டினா எனக்கு இந்த வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஏன் இந்த வேலை கிடைக்கல அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். ஸோ மேரேஜ் ஆகணும்னு நினைக்கிறீங்க, வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே ஓகே. பட் நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நம்புறீங்களா? எனக்கு டெஃபினட்டாக மேரேஜ் ஆகும், யார் என்ன சொன்னாலும் இல்லை, என் சூழ்நிலை இன்னைக்கு எப்படி இருந்தாலும் எனக்கு டெஃபினட்டாக மேரேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்களா? இல்லாட்டினா எனக்கு டெஃபினட்டாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்களா? ஸோ இந்த விஷயம் இருந்தால் நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கும். ஸோ அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோதான் யோசிச்சாலும் எவ்வளோதான் நினச்சாலும் அது வந்து நடக்க போகிறது கிடையாது. ஸோ ஸ்ட்ராங்காக நம்புங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்காக உங்கள் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அதை மாற்றி உங்களுக்காக அந்த விஷயத்த பண்ணி கொடுக்கும். Thank you all, bye.